அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அஸ்ஸலாமு அலைக்கும்மா. அம்மாடியே, இந்த இது கர்ச்சீஃப் தைக்கிறதுக்காக அளவு சொல்கிறேன், நல்லா பார்த்துக்கங்கம்மா. இந்த சில்வர்லேருந்து இந்த சின்ன கோடு வருது பாருமா, இந்த கோடு வரைக்கும் அரை இன்ச்சுமா. இந்த சில்வர்லேருந்து இந்த ஒன்று போட்டிருக்கு பாருமா, இது வந்து ஒரு இன்ச்சு. இந்த சில்வர்லேருந்து ஒன்று போட்டுற வரைக்கும் ஒரு இன்ச்சுமா. அப்புறம் பார்த்தா ஒரு இன்ச்சு, ரெண்டு இன்ச்சு, மூணு இன்ச்சு, நாலு இன்ச்சு, அஞ்சு இன்ச்சு, ஆறு இன்ச்சு, ஏழு இன்ச்சு, எட்டு இன்ச்சு, ஒம்பது இன்ச்சு, பத்து இன்ச்சு, பதினொன்று, பன்னெண்டு, பதிமூணு, பதினாலு, பதினஞ்சு. இந்த கோடு வரைக்கும்மா பதினாலு இன்ச்சு, பதினஞ்சு இன்ச்சு. இந்த கோடு வரைக்கும், பெரிய கோடு வரைக்கும் பதினஞ்சு இன்ச்சுமா. இந்த மாதிரி இந்த பக்கம் வச்சு இந்த கோடு போட்டிருக்கேன் பாருமா, இங்கேயும் இங்கேயும் கோடு போட்டுக்கோங்க. அதே மாதிரி நேராக வர தைய வெட்டுறது நேராக வரணும், மடிப்பு நேராக வரணும்னா நேராக இப்படி இந்த புள்ளி புள்ளியாக டாட் டாட்டா வச்சுருக்க மாதிரி கோடு போட்டுக்கோங்க இன்ஷா அல்லா. அதே மாதிரி இந்த பக்கம் இந்த வைக்கிறேன் பாருமா, இந்த சில்வரில் வச்சு, இந்த சில்வர் வந்து அந்த கோட்டு மேலே இருக்கணுமா. அதே மாதிரி வச்சு இந்த பக்கம் இந்த பெரிய கோடு இது வந்தால் பதினஞ்சுமா. இந்த மாதிரி பதினஞ்சு அதே மாதிரி வச்சு இந்த டாட் டாட்டா கோடு போட்டிருக்கு பாருங்க, இங்கே இங்கே இருக்குது. இந்த இந்த மாதிரி நீங்கள் நேராக போட்டுக்கணும். இதை வச்சு முத ஒரு பக்கம் தலைப்பில் போட்டுட்டு அப்புறம் கையை எடுத்துகிட்டு இப்படி போட்டுட்டு வந்துக்கோங்க கொஞ்சம் கொஞ்சமாக போட்டுட்டு அதுக்கப்புறம் இதை எடுத்து இப்படி வைங்க. இப்படி வச்சு இதே மாதிரி வச்சா இது பதினஞ்சு வந்துடும். இந்த பெரிய கோடு தாமா நல்லா பார்த்துக்கோங்க. இந்த சில்வர் இங்கே ஆரம்பிச்சிச்சுன்னா இதுலேருந்து இது வரைக்கும் பெரிய பதினஞ்சு. இந்த ஒன் இந்த சில்வர்லேருந்து இந்த ஒன்று வந்து ஒரு இன்ச்சு. இந்த சில்வர்லேருந்து இந்த சின்ன கோடு இருக்குது பாருங்கம்மா, இது வந்து அரை இன்ச்சு. அதே மாதிரி இந்த டாட்டா டாட்டா கோடு போட்டுக்கோங்க. கோடு போட்டுட்டு இன்ஷா அல்லா அப்புறம் எடுத்து இப்படி வைங்க. இப்படி வச்ச இந்த பெரிய கோடு வருது பார்த்தீங்களா, இது வந்து பதினஞ்சு. இதே மாதிரி வச்சு டாட் டாட்டா கோடு போட்டுட்டு இன்ஷா அல்லா இதை எடுத்துருங்க. எடுத்துட்டு அப்புறமா இதோட வெட்டுங்க. இது மாதிரி கட்டடமாக வெட்டுங்க. இந்த வெட்டின இந்த இதுலவே வெட்டுங்க. இன்ஷால்லா வெட்டி நடுப்புற உள்ள பீஸ் எடுத்துருங்க. எடுத்துட்டு அப்புறம் இதை உங்கள்கிட்ட கா நான் வெட்டி வைக்கல, அதனால் காட்டுறேன். இது மாதிரி எடுத்து அப்புறம் மடக்கி தைக்கிறதுக்கு சின்னதாக இப்படி ஒரு உள்ளார ஒரு, ஏன்னா தைய பிசுறு தெரியாமல் இருக்கணும்னாக்கா நம்ம என்ன பண்ணணும், இப்படி ஃபஸ்ட்டு ஒரு மடக்கு மடக்கிக்கணும். மடக்கிட்டு அதுக்கப்புறம் இன்னொரு மடக்கு மடக்கணும். இப்போ ஊசி நூல் கையில் இல்லை, அதனால நான் உங்கள்கிட்ட ஊசி நூலால் தைக்க முடியல, சும்மா சொல்கிறேன். எப்படின்னா ஊசி நூல் இருக்கா, இந்த இருக்கு பாருங்க இந்த மொகனை, இந்த மொகனையில் ஊசியை குத்தி எடுத்து ரெண்டாவது ஒருத்தரை இப்படி சுற்றி ஒரு திருவி முடிச்சு போட்டுக்கணும். முடிச்சு போட்டுட்டு அப்புறம் இப்படி பிடிச்சிக்கணும். பிடிச்சிக்கிட்டு இப்படி குத்தி இப்படி குத்தி இந்த மாதிரி குத்தி குத்தி எடுத்து இப்படி இழுத்தோம்னா தைய வந்து படிமான தையெல்லாம் அழகாக வரும். நம்ம வந்து இது காட்டன் துணியாக இருந்துச்சுன்னாக்கா இப்படி மடக்கி விட்டு நம்ம இப்படி தேய்ச்சிக்கணும். தேய்ச்சிக்கிட்டா பட்டி மாதிரி வந்துடும். வந்துச்சுன்னா நீங்கள் இப்படி இப்படி தைச்சா படிமான தையல் அழகாக வந்துடும்.
இதே மாதிரி நெடுவாக தைச்சி நாலா பக்கமும் இது மாதிரி மடக்கி தைச்சிட்டிங்கன்னா உங்களுக்கு சூப்பரான கர்ச்சிப்பு வந்துடும் இன்ஷால்லா. அழகாக இருக்கும், தையல் அழகாக இருக்கும், கர்ச்சிப்பு அழகாக இருக்குமா இன்ஷால்லா. தைச்சிட்டு வாங்கம்மா இன்ஷால்லா. வச்சிடுறோம்மா. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.